உட்கார்ந்த இடத்துல இருந்தே உங்க ஆதார் அட்டையில மொபைல் நம்பர் மாற்ற முடியும், ஒரு புதுசா ஒரு ஆப் ஒன்று வந்திருக்கு அப்படிங்கிற மாதிரிலாம் செய்திகள் வருது இல்லையா? இது உண்மையா? உண்மையிலேயே உட்கார்ந்த இடத்துல இருந்து மொபைல் ஆப் மூலியமா மொபைல் நம்பரை நம்ம மாத்திக்க முடியுமா? இது பத்தி நிறைய வீடியோஸ் பல பேர் போட்டாங்க. இது உண்மையா இல்லையா, எந்த அளவுக்கு நடைமுறையில சாத்தியப்படுது அப்படிங்கிறத பத்தி தான் இந்த காணொலி நாம தெளிவா தெரிஞ்சுக்க போறோம். வணக்கம், நீங்க பார்த்துட்டு இருக்கிறது Nesan Voice, நான் உங்கள் நேசன் நாகராசன். நம்ம சேனலுக்கு நீங்க புதியவர்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அதோட இந்த வீடியோக்கு ஒரு லைக் தட்டி உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்க. அப்பதான் இந்த தகவல் மற்றவங்களுக்கும் யூடியூப் கொண்டு போய் சேர்க்கும், அது மற்றவங்களுக்கும் பயனுள்ள ஒரு காணொலியா மாறி நிற்கும். ஆதார் அட்டையில வீட்டுல இருந்தே மொபைல் நம்பர் மாத்திக்கலாம், உட்காந்தத்துல இருந்தே மாத்திக்கலாம், உங்க மொபைல்லேயே மாத்திக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நிறைய புது புது விஷயங்கள் சொல்றாங்களே, இது உண்மைதானா அப்படிங்கிற ஒரு கேள்வி உங்களுக்கு இருக்கும். இது புதிய ஒரு விஷயமோ இல்ல புதிய ஒரு வரவோ கிடையாது. ஏற்கனவே நம்ம சேனல் தொடர்ச்சியா பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு இது சார்ந்த ஒரு ஆப் வந்திருக்கு அப்படிங்கிறதையும், அது எந்த அளவுக்கு லான்ச்சிங் ஸ்டேஜில் இருக்கு அப்படிங்கிறதையும் நம்ம தெளிவா நம்ம வீடியோல சொல்லியிருந்தோம். அதனுடைய டெஸ்ட் பேசிஸ் நிறைய போயிட்டு இருந்துச்சு. டெஸ்ட்ல ஒரு சில செல்போன்ல இந்த ஆப் ஒர்க் ஆச்சு, ஒரு சில செல்போன்ல இந்த ஆப் ஒர்க் ஆகல. நான் எடுத்து செக் பண்ணப்போ எனக்கு நல்லா ஒர்க் ஆச்சு. ஆனா எல்லாருக்குமே பரவாயில்ல, இது போய் சேர்ந்ததுக்கு அப்புறமா இது சார்ந்து நம்ம ஒரு வீடியோ போடணும் அப்படிங்கிறதுக்காக தான் காத்துட்டு இருந்தேன். இப்போ உதய் அமைப்பே அஃபிஷியலா இந்த ஆப்பை வந்து லான்ச் பண்ணி ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ எல்லாருக்குமே இந்த தகவல் வந்து போய் சேரும். உண்மையிலேயே இந்த ஆப் பயன் தருதா? இதுல மொபைல் நம்பர் சேர்த்தா உண்மையா அது சேருதா? எத்தனை நாள்ல சேருது? அதுக்கு எவ்வளோலாம் காஸ்ட் வாங்குறாங்க அப்படிங்கிற தகவல் நமக்கு தெரிஞ்சுக்கணும் இல்லையா? அப்போ முதல்ல இது ஃபேக்ட் செக் மாதிரி செக் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி நாம நம்ம மொபைல் ஆப்பை அப்டேட் பண்ணோம். அப்டேட் பண்ணிட்டு அதுல ஒருத்தருக்கு மொபைல் நம்பர் அப்டேட் பண்ணோம். ஸோ அதை முழுசா பார்த்துட்டு வந்துருங்க. உங்க மொபைல்ல கூகுள் ஆப் ஸ்டோர் ஓப்பன் பண்ணிக்கோங்க. உள்ள போனோடனே சர்ச் பார்ல ஆதார்னு டைப் பண்ணுங்க. மேலே இருக்க மாதிரி டைப் பண்ணோடனே இந்த ஆப் ஓப்பன் ஆகும். இது பார்த்தீங்கன்னா ஏற்கனவே நான் இன்ஸ்டால் பண்ணியிருக்கிறதுனால எனக்கு ஓப்பன் காட்டுது. நீங்கள் புதுசாக ட்ரை பண்ணும்போது உங்களுக்கு இன்ஸ்டால் தான் காட்டும். அதனால் கன்ஃபியூஸ் ஆகாதீங்க, இன்ஸ்டால் பண்ணுங்க. இந்த ஆப் ஆண்ட்ராய்டுக்கு மட்டும் இல்லை, iOS பிளாட்ஃபார்ம்லேயும் இருக்குது. நீங்கள் iOSலையும் இதே ப்ரொசீஜர் தான் நீங்கள் ஃபாலோ பண்ணணும். இன்ஸ்டால் பண்ணோன்னே அதுக்கப்புறம் டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் கேட்குது. அதை படித்து பார்த்துட்டு I have ரேட்னு சொல்லி கொடுத்துட்டு கண்டினியூ கொடுக்குறேன். அடுத்து சிம்மை செலக்ட் பண்ண சொல்லுது. இதில் மெயினாக வந்து ஆதாரில் லிங்காக இருக்க மொபைல் நம்பர் எதில் இருக்கோ அதை செலக்ட் பண்ணுங்கன்னு சொல்லுது. ஒருவேளை லிங்காக இருந்தால் அதை கொடுக்கலாம், லிங்க் ஆகலைனாலும் பிரச்சனை இல்லை, நம்ம எந்த நம்பர் இருக்கோ அந்த நம்பரை செலக்ட் பண்ணிக்கலாம். இப்போ நான் செலக்ட் பண்ண நம்பருக்கு ஓடிபி போச்சு. ஓடிபி என்டர் பண்ணிட்டு அடுத்த ஸ்டேஜ் போகிறேன். இப்போ இங்கே ஓடிபி கொடுத்து வெரிஃபை பண்ணிட்டேன். இப்போ இந்த இடத்துல ஆதார் நம்பர் என்டர் பண்ணிட்டு அடுத்த ஸ்டெப் போகிறேன். இது பாதுகாப்பு காரணத்துக்காக நான் ஆதார் நம்பர் என்டர் பண்ணது உங்களுக்கு காட்டலை, நீங்கள் ஆதார் நம்பர் என்டர் பண்ணிட்டு போங்க.
இந்த ஸ்டெப்பில் வந்து நம்மளுடைய ஃபேஸ் ஆத்தென்டிகேஷன், நம்ம கைரேகை வைப்போம், ஓடிபி சொல்லுவோம், அந்த மாதிரிலாம் இல்லாமல் நம்மளுடைய முகம் அமைப்பு அதை வச்சு தான் இந்த ஆதார் நம்பரை வச்சு ரெக்கக்னைஸ் பண்ணிக்கும். அதனால முக அமைப்பை இந்த இடத்துல ரொம்ப கவனமாக நம்ம கையாள வேண்டியது இருக்குது. குறிப்பாக வந்து பயோமெட்ரிக் அப்டேட், இந்த சின்ன வயசு எடுத்த ஆதார் கார்டெல்லாம் நிச்சயமாக இதெல்லாம் அக்செப்ட் பண்ணுறதில்ல. அதனால் நம்ம என்ன பண்ணணும், அப்டேட் பண்ண ஆதார், இப்போ நம்ம 10 வயசாயிருக்கு அதனால அப்டேட் பண்ணுறோம், இல்லை 20 வயசு ஆயிடுச்சு அதில் அப்டேட் பண்ணுறோம். ஸோ எவ்ரி அந்த 10 வருஷத்துக்கு அப்டேட் பண்ணுறோம் இல்லையா, அப்படி அப்டேட் பண்ணியிருக்க ஆதார் கார்டு மட்டும் தான் இந்த ஃபேஸ் அத்தன்டிகேஷன் வந்து அக்செப்ட் பண்ணுது. இந்த இடத்துல ரொம்ப தெளிவாக கவனித்து நீங்கள் ஃபேஸ் அத்தன்டிகேஷன் பண்ணுங்கள். இந்த முகத்தை நம்ம காமிச்ச உடனே ஒரு ரவுண்டு ஒன்று வரும். இந்த ரவுண்டில் ரெட்டு அப்புறம் வந்து க்ரீன் வரும். க்ரீன் வந்துருச்சுன்னா நம்மளுக்கு அக்செப்ட் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். நம்ம அதை முகத்தை காமிச்சிக்கிட்டு ஒரு 2-3 செகண்ட் கன்செப்ட்னா போதும், அது ஆட்டோமேட்டிக்காக கேப்சர் பண்ணிக்குது. அவ்வளோதான். இப்போ அடுத்த ஸ்டெப் வந்துச்சு பாருங்க. இதில் நம்மளுடைய ஆதார் கார்டு அந்த நம்பர் ஷோ ஆகுது. அதுவே டிஃபால்ட்டாக ஒரு 8 நம்பரை மறைச்சு கடைசி 4 நம்பர் தான் நமக்கு காட்டுது. நான் இருந்தாலும் அந்த 4 நம்பரை மறைச்சிருக்கேன். ஏன்னா இதுக்கு முன்னாடி ஒரு 2-3 காணொலி போட்டால் அதில் வந்து அந்த டேட்டாஸ் பேர் இல்லை அட்ரஸ் கடைசி 2 நம்பர் தெரிஞ்சால் கூட யூடியூப் என்ன பண்ணிடுதுன்னா ரூல்ஸை வயலேட் பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு அந்த வீடியோ வந்து ஸ்டாப் பண்ணிடுது. அந்த வீடியோ வந்து ப்ளே பண்ண விட மாட்டேது. அந்த வீடியோ வந்து நிறைய இஷ்யூஸ் வருது. அதனால் இப்போது நான் எல்லாத்தையும் மறைக்க வேண்டியதாக இருக்குது. நீங்கள் பதிவு பண்ணும்போது இதை கொஞ்சம் பார்த்து பண்ணிக்கோங்க. இதில் தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணிக்காதீங்க. அடுத்து நீங்கள் பண்ணும்போது இது எல்லாமே உங்களுக்கு ஷோ ஆகும். இதில் பார்த்தீங்கன்னா என்னுடைய பேர், ஃபோட்டோ, தமிழ் அண்ட் இங்கிலீஷ் என்னோட பேர் வருது, டேட் ஆஃப் பர்த் வருது, அப்புறம் என்னோட ஜெண்டர் காட்டுது. அப்படியே கீழே பாருங்க, செலக்ட் ஷேர்னு இருக்கு பாருங்க. இந்த செலக்ட் ஷேர் கிளிக் பண்ணோம்னா நம்மளோட பேர், டீட்டெயிலு எல்லாம் வரிசையாக காட்டும். நம்ம அதில் எதை செலக்ட் பண்ணுறோமோ அது மட்டும் தான் நம்ம ஷேர் பண்ணுறவங்களுக்கு காட்டும். ஸோ அந்த ஒரு ஆப்ஷன் இருக்குது. பக்கத்தில் வந்து டவுன்லோடு கொடுத்துருக்காங்க பாருங்க. இதை கிளிக் பண்ணோம்னா நம்மளோட ஆதார் வந்து டவுன்லோட் ஆகிடுது. இந்த இடத்துலையுமே வந்து நம்மளுடைய ஃபேஸ் ஆத்தென்டிகேஷன் கேட்குது. நம்ம ஃபேஸை முகத்தை காமிச்சா மட்டும்தான் ஆதார் டவுன்லோட் ஆகுது. அதுக்கு அடுத்த ஸ்டேஜ் பாருங்க, பயோமெட்ரிக் லாக் ஆர் அன்லாக். ஸோ நான் பயோமெட்ரிக் வந்து லாக் பண்ணிக்கலாம், இல்லை அன்லாக் பண்ணிக்கலாம். அந்த ப்ரொசீஜரும் இங்கேயே கொடுத்துருக்காங்க, அந்த வாய்ப்பையும். அப்படியே கீழே வந்தீங்கன்னா செக்யூரிட்டி பக்கத்தில் சர்வீஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதை கிளிக் பண்ணுங்கள். இப்போ அதில் தான் நம்மளுக்கு வேலை இருக்குது. இப்போது அப்டேட் அந்த ஆப்ஷனுக்குள்ளே வந்துருச்சு பாருங்க. இதில் மொபைல் நம்பர் அப்டேட் ஃபர்ஸ்ட் காட்டுது, அப்புறம் அட்ரஸ் அப்டேட். இந்த அட்ரஸ் அப்டேட் கிளிக் பண்ணோம்னா அதில் நம்மளுக்கு வந்து HOF based காட்டும். HOF click பண்ணி அப்படியே பண்ணிக்கலாம், இல்லை நம்ம டாக்குமெண்ட்ஸ் அப்லோட் பண்ணி அப்படியே பண்ணிக்கலாம். கீழே இருக்கிறது ரிக்வஸ்ட் கொடுத்து அந்த HOF அந்த டீட்டெயில்ஸ் இருக்கு இல்லையா, அதை சப்மிட் பண்ணுறது. ஸோ நம்ம இது ரெண்டுமே ஏற்கனவே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம். இது தெரியலனா எனக்கு கேளுங்க, அடுத்த ஏதாவது வர காணொலியில் நான் உங்களுக்கு பதிவு பண்ணுறேன். இப்போ நம்ம மொபைல் நம்பர் அப்டேட் அதை கிளிக் பண்ணுறோம். இதில் இந்த இடத்துல ஏற்கனவே நம்ம ஆதார் கார்டில் லிங்க் ஆயிருக்கு இல்லையா, அந்த மொபைல் நம்பர் தான் ஷோ பண்ணும். கண்டிப்பாக தெரிஞ்சுக்கோங்க, ஏற்கனவே உங்கள் ஆதார் கார்டில் மொபைல் நம்பர் லிங்க் ஆயிருந்து அந்த மொபைல் கையில் இருந்து இல்லை வேற யாருக்குனா இருந்து அது ஓடிபி வாங்கி கொடுத்தாதான் இந்த ஸ்டேஜை கிராஸ் ஆகும். இப்போ நான் அந்த மொபைல் நம்பர் காட்டுது. அதுக்கப்புறம் கீழே வந்து எத்தனை நாள் ப்ராசஸ்ன்னு காட்டுது பாருங்க. அப்புறம் இதுக்கு ஃபீஸ் வந்து 75 ரூபாய் அதையும் காட்டுது. ஸ்டெப்பு என்னென்ன ஸ்டெப்புன்னு சொல்லி வரிசையாக காட்டுது. 1 2 3 verify new number with OTP, face authentication, make payment. So இப்போ இதெல்லாம் கன்ஃபார்ம் பண்ணிட்டு கீழே கண்டினியூ டு அப்டேட் மொபைல் நம்பர்னு இருக்குல்ல, இதை கிளிக் பண்ணுங்கள். இந்த இடத்துல நம்ம மாற்ற போகிற புது மொபைல் நம்பரை கேட்குது. புது மொபைல் நம்பரை டைப் பண்ணிவிட்டு சென்ட் OTP கொடுக்குறேன்.
ஓடிபி போட்டோன்னே இப்போ அடுத்த ஸ்டெப் வந்துச்சு. இல்லை மேக் பேமெண்ட் காட்டுது. கீழே பார்த்தா நம்ம ஏற்கனவே நம்ம ஆதாரில் இருக்க பழைய மொபைல் நம்பரும் இப்போ போட போகிற புது மொபைல் நம்பர், போட்டிருக்க புது மொபைல் நம்பர் ரெண்டுமே காட்டுது. நம்ம வந்து அதுக்கப்புறம் கண்டினியூ அண்ட் பே அந்த போட்டு அந்த 75 ரூபா காட்டுது. இப்போ நம்ம பேமெண்ட் பண்ண போகிறேன். இப்போ கூகுள் பே, ஃபோன்பே எதில் வேணால் பேமெண்ட் பண்ணலாம். கிளிக் பண்ணி நான் ஃபோன்பேல பேமெண்ட் பண்ணிக்கிறேன். பேமெண்ட் பண்ணிட்டேன். பண்ணோடனே பாருங்கள், ரிக்வஸ்ட் சப்மிட்டட் சக்ஸஸ்ஃபுல்லின்னு வந்துருச்சு. கீழே நம்ம பண்ண அமௌண்ட்டு, அதோட ரெஃபரன்ஸ் நம்பரு, எஸ்ஆர்என் நம்பர்னு இருக்கு பாருங்க. எஸ்ஆர்என் நம்பர் தான் மெயின், நம்ம எடுத்து ட்ராக் பண்ண வசதியாக இருக்கும். இந்த எஸ்ஆர்என் நம்பரை வந்து ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி வச்சுக்கணும். மறந்துடாமல் நீங்கள் பண்ணால் கூட ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நான் அதை கீழே டவுன்லோட் அக்னாலஜ்மெண்ட் இருக்குல்ல, அதை கிளிக் பண்ணால் அந்த ரிசிப்ட் டவுன்லோட் ஆகிடுது. டவுன்லோட் பண்ணி கூட வச்சுக்கலாம். அப்படியே பேக் வரேன். பேக் வந்து பார்த்துட்டு மொபைல் நம்பர் அப்டேட் ரிக்வஸ்ட் இருக்கு இல்லையா, அதோட எஸ்ஆர்என் நம்பர்லாம் காட்டுது பாருங்க வரிசையாக. Draft, payment, verification, validation, completed. இதில் முதல் ரெண்டு வந்து க்ரீனில் காட்டுது, அடுத்த மூணு வந்து எல்லோவில் காட்டுது. ஸோ இதுவும் கம்ப்ளீட் ஆகி க்ரீனாக வந்தால் மட்டும்தான் நம்மளுக்கு மொபைல் நம்பர் அப்டேட் ஆகிடுச்சுன்னு சொல்லிட்டு அர்த்தம். அதனால் வெயிட் பண்ணுறேன். 11:30க்கு ரிக்வஸ்ட் கொடுக்குறேன். 11:36க்கு இப்போ பார்க்குறேன். ஸ்டெப் 3 அதையும் கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க பாருங்கள். வெயிட் பண்ணி பார்ப்போம். இப்போ மணி கரெக்டாக 1:30 ஆகுது. அப்டேட் ஆயிடுச்சான்னு செக் பண்ணலான்னு சொல்லி உள்ளே வந்து பார்த்தா 4 ஸ்டெப்புமே கிளியர் ஆகி 5வது ஸ்டெப்பும் கிளியர் ஆயிடுச்சு. ஸோ இப்போ மொபைல் நம்பர் சக்ஸஸ்ஃபுல்லி அப்டேட்டுன்னு வருது. மேலே பார்த்தீங்கன்னா பெல் சிம்பிள் இருக்குல்ல, அதை கிளிக் பண்ணால் நம்மளுடைய ஸ்டேட்டஸ் வந்து அப்படியே தெரிஞ்சுக்க முடியும். இப்போ அதை கிளிக் பண்ணி பார்க்கலான்னு சொல்லிட்டு கிளிக் பண்ணி பார்க்குறேன். இப்போ இது கிளிக் பண்ணால் இது தெளிவாக வந்துருச்சு பாருங்க. Mobile number update successfully, your Aadhaar mobile number has been updated சக்ஸஸ்ஃபுல்லின்னு போட்டு வந்துருச்சு. பரவாயில்லைங்க. இப்போ இந்த ப்ரொசீஜர் மூலியமாக பண்ணோன்னா நான் 11:30க்கு ரிக்வஸ்ட் கொடுத்தேன், 1:30க்கு கம்ப்ளீட் ஆயிடுச்சு. எத்தனை மணிக்கு கம்ப்ளீட் பண்ணாங்கன்னு தெரியல, நான் பார்த்தது 1:30. சப்போஸ் கொஞ்சம் முன்னாடியே கூட அப்ரூவல் பண்ணியிருந்துருக்கலாம். அப்போது 2 மணி நேரத்தில் ஆதாரில் மொபைல் நம்பர் லிங்க் ஆகுதுன்னா உண்மையிலே பெரிய விஷயம் தான். அதுவும் மொபைல் ஆப்பில் எங்கேயுமே நம்ம அலைய தேவையில்ல, உட்காந்த இடத்துலேருந்து இந்த ப்ரொசீஜர் நடக்குது அப்படின்றப்போ உண்மையிலே வரவேற்கத்தக்க ஒரு விஷயம் தான். இது 100% ஒர்க் ஆகுது, வேலை செய்யுது. நீங்கள் நம்பி ட்ரை பண்ணலாம். இதில் இருக்கிற ஒரே ஒரு ட்விஸ்ட் என்னன்னா, உங்கள் ஆதார் கார்டில் ஏற்கனவே லிங்க் ஆகிருக்க மொபைல் நம்பர் உங்கள் கைவசம் இருக்கணும், அதுலேருந்து ஓடிபி வரும். இது யார் யாருக்கெல்லாம் சரியா வரும்னு பார்த்தீங்கன்னா, அப்பாவோட நம்பர் வந்து பையன் மாற்ற போறாரு, ஏற்கனவே அப்பா நம்பர் இருக்கு, இல்லை வீட்டுக்கார நம்பர்லேருந்து ஒய்ஃப் மாற்ற போறாங்க, இல்லை வேற ஒருத்தர் நம்பர்லேருந்து தவறெல்லாம் வந்து அண்ணன் நம்பரோ தம்பி நம்பரோ கொடுத்துருப்பாங்க, அந்த நம்பர்லேருந்து இவர் நம்பர் மாற்றிக்கிறது. இந்த மாதிரி இன்டர்னலாக நம்பரை சேஞ்ச் பண்ணுறாங்கல்ல, ஏற்கனவே இருக்க நம்பரும் கைவசம் இருக்கு, ஆனால் நான் புது நம்பரை மாற்றிக்க போகிறேன் அப்படிங்கிறவங்களுக்கு மட்டும்தான் இந்த ஆப்பில் இந்த மொபைல் நம்பர் அப்டேட் வந்து சூட் ஆகும். என்கிட்ட மொபைல் நம்பரே இல்லை என் ஆதாரில் அப்படின்னாலும் இது பயன்படாது. இல்லை எனக்கு ஏற்கனவே இருந்த மொபைல் நம்பர் நான் தொலைச்சிட்டேன், புது நம்பர் மாற்றணும் அப்படின்னாலும் இந்த நடைமுறை உங்களுக்கு பயன்படாது. போட்ட ஒரு 1 மணி நேரம் 2 மணி நேரத்துலேயே மொபைல் நம்பர் அப்டேட் ஆயிடுச்சு. அது போக அவங்களுக்கு அட்ரஸ் அப்டேட் வந்து நம்ம பண்ணியிருந்தோம். அட்ரஸ் அப்டேட்டே ஒரு நாள்ல அப்டேட் ஆயிடுச்சு. எங்கெல்லாம் ரொம்ப ஆச்சரியம், என்னடா இவ்வளவு சீக்கிரம் அப்டேட் ஆயிடுது, அவ்வளோ ஃபாஸ்ட்டாக இருக்காங்க ஆதார் அமைப்புல அப்படின்னு.
இது எவ்வளோ சாத்தியம், எவ்வளோ நாளைக்கு இப்படியே இருக்கும்லாம் தெரியல. ஆனா உண்மையிலேயே இது வரவேற்கத்தக்க விஷயம். ஒரு அப்டேட்ன்றது பதிவு போட்டுட்டு ரொம்ப நாள் காத்துட்டு இருக்கணும் அப்படிங்கிற மாதிரிலாம் இல்லாம அப்ளை பண்ண உடனே நடைமுறைக்கு வருதுன்றதெல்லாம் ஓகே, நல்ல விஷயம்தான். இதை நான் பார்த்து டெஸ்ட் பண்ணிட்டு தான் உங்களுக்கு இந்த வீடியோவே போட்டிருக்கேன். இப்போ இதில் 75 ரூபாய் கட்டணம் வாங்குறாங்க. அது போக யாரோட மொபைல் நம்பர், யாரோட ஆதார் கார்டில் மொபைல் நம்பர் ஆட் பண்ண போறோமோ, நம்மளுக்கு ஏற்கனவே நம்ம ஆதார் கார்டில் இருக்கிற பழைய மொபைல் நம்பர் கைவசம் இருக்கணும். அதுக்கு ஓடிபி போகும், அதை பதிவு பண்ணணும். அதுக்கப்புறம் புதுசாக சேர்க்க போகிற மொபைல் நம்பர் இருக்கு இல்லையா, அதுக்கும் ஓடிபி போகும், அதை பதிவு பண்ணணும். அப்பதான் அந்த ப்ரொசீஜர் வந்து கம்ப்ளீட் ஆகும். ஒருவேளை நம்ம கிட்ட கொடுத்த அந்த ஆதார் கார்டில் இருந்த பழைய மொபைல் நம்பர் கைவசம் இல்லைன்னா இந்த ஆப் உங்களுக்கு பயன் தராது. அப்ப நீங்க என்ன பண்ணணும், அருகாமையில் உள்ள சிஎஸ்சி பொது சேவை மையம், ஆதார் சேவை மையங்களுக்கு வந்தீங்கன்னா நாங்க உங்களுக்கு ஆதார் கார்டில் மொபைல் நம்பர் அப்டேட் பண்ணி கொடுத்துருவோம். அது போக மற்ற சேவைகள் என்ன இருக்கோ அதை நீங்க அவைல் பண்ணிக்கலாம். ஸோ இந்த தகவல் நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும் அப்படின்னு நம்புறேன். இந்த மாதிரியான பயனுள்ள தகவல் தொடர்ந்து நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும், வேற ஏதாவது புது விஷயம் நீங்க தெரிஞ்சுக்கணும், அதுல ஒரு சந்தேகம் இருக்கு அப்படின்னாலும் கமெண்ட்ல கேளுங்க. அப்புறம் இந்த வீடியோக்கு ஒரு லைக் தட்டிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நம்மளை ஃபாலோ பண்ணுங்க. அடுத்து ஒரு நல்ல தகவலோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி.
Information, information is wealth.